வணக்கம்ங்க. நம்மளுடைய வாழ்க்கைக்கு நமக்கு சந்தோஷமா நிம்மதியா இது ரெண்டுல எது தேவை அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா சந்தோஷத்தை விட நிம்மதி தான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நாம சட்டுன்னு முடிவெடுக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தோஷம் அப்படின்றது எதுலங்க கிடைக்குது? நம்ம ஒரு பொருள் வாங்கணும், நம்ம ஒரு பொருளை அடையணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த ஒரு சில நிமிடங்கள் இல்லை நொடிகள், சில மணி நேரங்கள், சில நாட்கள், சில மாதங்கள் அந்த சந்தோஷம் நமக்கு இருக்கும். ஆனால் அது திருப்தி ஆனதுக்கு பிறகு நாம் என்ன நினைப்போம்? அடுத்தடுத்து நம்ம தேடுதல் நம்ம வந்துட்டு தொடருவோம். அடுத்து என்ன வாங்கலாம், அடுத்து என்ன செய்யலாம். அப்போ சந்தோஷம் அடுத்தடுத்து நம்ம என்ன செய்கிறோமோ அதில் அடங்கியிருக்கு. ஆனால் நிம்மதி அப்படி கிடையாதுங்க. நிம்மதி நம்ம மனசுக்குள்ளே இருந்து வெளிப்படுறது. சந்தோஷமா நிம்மதியா எது தேவை அப்படின்னு பார்த்தா நிம்மதி தான் தேவை. நிம்மதி தேவை அப்படின்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கடந்த காலத்தை பற்றி யோசிக்கிறத நிறுத்தணும். எதிர்காலத்தில் என்ன ஆயிடும், அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோன்னு யோசிக்கிறத நிறுத்திட்டு இன்னைக்கு என்ன அதை பற்றி மட்டும் யோசிச்சாலே போதும், நிம்மதி தானாக நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து சேரும். All the best.